Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 52, Buggy's Revenge, the man who smiles on the execution platform. Open பண்ணா போன எபிசோட் நம்ம லூஃபி கோல்டு ராஜரை போட்டு தள்ள அந்த எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்முக்கு ஒரு வழியா வந்துட்டான்ல, அவனுக்கு செம ஹாப்பி. சோ வாயை பழந்துட்டு அந்த இடத்த பார்த்துட்டு இருப்பானா. அதே நேரம் அவனை தேடி பக்கியும் பக்கியோட கூட்டாளிகளும் வேகமா வந்துட்டு இருக்கானுங்க. என்ன ரிவெஞ்ச் எடுக்கணுமாமா, இவளும் வந்துட்டு இருக்கா. ஆனா இவ எதுக்கு லூஃபியை தேடுறான்னு தான் ஒன்னும் தெரியல. அதே நேரம் இங்க அந்த ஸ்மோக்கரை காட்டுறாங்க. ஒரு வழியா அவன் வந்துட்டான், அவனை விட மாட்டேன்னு வெறி கொண்டு வந்துட்டு இருப்பானா. அப்போ டஷிகி புள்ள அவனை கூப்பிட்டா அவளையும் வான்னு சொல்லி இவன் கூப்பிட்டு போவான். What a funny, what a funny. அதே நேரம் கடல்ல இருந்து மேகமூட்டம் பயங்கரமா கிளம்புது. என்னன்னா நம்ம நமி சொன்ன மாதிரியே மழை பெய்ய போகுது. இங்க நம்ம லூஃபி மேல போய் நின்னுட்டான்ல, அந்த வழியா போயிட்டு இருந்த மக்கள்லாம் பார்த்துட்டு என்னடா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு முழிப்பாங்க. அவன் அதெல்லாம் எதையும் கண்டுக்கல. 22 வருஷத்துக்கு முன்னாடி இங்கதான் கிங் ஆஃப் the pirate செத்து போனாரா, அருமை அருமை, ஆனா இங்க இல்ல எருமைன்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு இருப்பான். அந்த டைம் மெரைனால் ஒருத்தன் ஸ்பீக்கர்ல கத்திட்டு இருப்பான், ஏன்டா அறிவு கட்டவனே மேல என்னடா பண்ணிட்டு இருக்க, கீழே வாடான்னு. ஆக்சுவலா அந்த எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்ம் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்க ஒண்ணாமா, அங்கெல்லாம் போய் இந்த மாதிரி நிக்க கூடாது, அங்கேயே நின்னு அரெஸ்ட் பண்ணுவேன், ஒழுங்கா கீழே வாம்பான். ஆனா நம்ம பையன் தான் விளையாட்டு பயலாச்சே, என்ன ஆபீசர் நீங்க நம்ப நம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கீங்க, இப்படி எல்லாம் இருக்காதீங்க, நல்லா இல்லம்மா, அடே ஒழுங்கா வந்துரு, இல்லன்னா உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்னு சொல்லி வாய மூடல. அந்த டைம் அவன் மண்டையில சும்மா இரும்பு கம்பியை வச்சு ஒரே அடி. யாருன்னு பார்த்தா அந்த ஹார்டின் போட்ட பொண்ணுதான். இந்த மாதிரி சின்ன பாலையெல்லாம் குறுக்க வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன லூஃபி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கேன்னு கேப்பா. நம்ம பயலுக்கு இவ யாருன்னே தெரியல, என்ன என்ன மறந்துட்டியான்னு வேற கேஷுவலா கேப்பா. அப்ப சுத்தி இருக்க மக்கள்லாம் வாய பொளந்துருவாங்க. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு அழகா இருக்காளாமா, இது வரைக்கும் இப்படி ஒரு அழகை நாங்க பார்த்ததே இல்லையேன்னு மிரண்டு போய் பாப்பாங்க. அட பசங்க பார்த்தா பரவாயில்ல, பொண்ணுங்களே அவளோட ஸ்கின் அவ்வளவு ஸ்மூத்தா அழகா இருக்குன்னு வியந்து போய் பாப்பாங்க. நம்ம லூஃபிக்கு இந்த மாதிரி ஒருத்திய பார்த்த மாதிரி எந்த ஒரு ஞாபகமும் இல்ல, அதனாலேயே முழிப்பான். ஆனா அவன் என்ன சொல்லுவா, நான் உன்னை மறக்கவே மாட்டேன், ஏன்னா என்ன அடிச்ச மொத ஆள் நீ மட்டும்தாங்கிற மாதிரி சொல்லுவா. இவ அப்படி சொன்ன உடனே மக்கள் எல்லாம் காண்டாயிருவாங்க, எது அந்த சல்லி பைய உங்களை அடிச்சானான்னு. ஆனா அது சரியான அடி, அந்த அடியை நான் மறக்கவே மாட்டேன்பா. நம்ம பயிலும் சும்மா கம் கம்னு சொல்லி ஓங்கி அடிச்சிருப்பான். அடிச்ச அடியில பயங்கரமா தெரிச்சிருப்பா போல. ஆனா அது நல்ல அடி, மொரட்டு அடின்னு வேற சொல்லுவா. அதுக்கப்புறம் அங்க இருக்கவங்க கிட்ட எல்லாம், ஹே காய்ஸ், இந்த ஈஸ்ட் ப்ளூல மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான விஷயம் எதுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே நீங்க தான் நீங்க தான் நீங்க தான் அத்தனை பேருமே இவளை கை நீட்டுவாங்க. இந்த மாதிரி ஒருத்தி பேசிட்டு திரிஞ்சாலே உங்களுக்கே டவுட் வருது இல்ல. அது மட்டும் இல்லாம பயங்கரமா பில்டப் பண்ணுவா. இந்த உலகத்துல என்னோட அழகுக்கு தலகுனியாத ஆளே இல்ல, ஆனா எனக்கு ஸ்ட்ராங்கான ஆள் தான் பிடிக்கும், அதனாலதான் ஒன்ன பிடிக்கும்னு நம்ம லூஃபிய பார்த்து சொல்லுவா. நம்ம பையன் அப்படியே பேயடிச்ச மாதிரியே நிப்பான், யார் இவ பைத்திய மாதிரி என்னென்னமோ உளறிட்டு இருக்காளேன்னு. அது மட்டும் இல்லாம ஓடிரு என் கையில சிக்கிறாதான்னு வேற சொல்லுவான். அவ அப்பவும் விடாம கேப்பா, இன்னுமா நான் யாருன்னு தெரியல, நன்னா பாருடா நன்னா பாருன்னு. அப்பன்னு பார்த்தாங்க போலீஸ் வந்துருவாங்களா, வந்தவங்க அவளை தான் அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா போலீஸோட கேப்டனா அவ அடிச்சிட்டாலாமா, அதான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தானே, அவன் மெரைனாள் இல்ல போல போலீஸ் ஆளு. அது மட்டும் இல்லாம மேல நின்னுட்டு இருக்க லூஃபிய கீழே வாடா விளக்கண்ணாபாங்க. எது நீங்க என்ன அரெஸ்ட் பண்ண போறீங்களா, நிஜமாவான்னு அப்படியே கேஷுவலா ஒரு லுக் விடுவா. அவ்வளவுதான், அவனுங்களுமே இவளோட அழகுல மயங்கிடுவானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அழகா இருக்காளாமா. அந்த டைமுங்கும் போது அங்க இருந்த ஃபவுண்டைன்ல யாரோ பாம்ப போட்டு பயங்கரமா பிளாஸ்ட் ஆகி பீஸ் பீஸா தெறிக்கும். எல்லாருமே மிரண்டு போயிருவாங்க, யாரா இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பாம்ப போட்டதுன்னு. இந்த அளவுக்கு பாம்ப போட்டு பதற வச்சுட்டு வர்றது வேற யாரு, நம்ம பக்கியோட டீம் தான். இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப டேஞ்சர்னு கேஷுவலா சொல்லுவாளா. உங்களுக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கிறேன் மேடம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அழகான ஆல்விடான்னு சொல்லுவான். ஆல்விடாவான்னு நம்மளுக்கு தூக்கி வாரி போடும். ஆனா அவ நல்லா யானை மாதிரி தினுக்கு தினுக்குன்னு இருப்பா. இவ என்ன இப்படி இருக்காளேன்னு முழிப்பான். அவனா நிஜமாவே ஆல்விடான்னு சொல்லுவாளா. ஆனா உன்னை பார்த்தா அந்த பழைய ஆல்விடா மாதிரி இல்லையம்மா, டயட் இருந்து ஜிம்முக்கு போனியா என்னன்னு கேட்பான். அப்பதான் அவ மேட்ரே சொல்லுவா, அவ டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டாலாமா, அது ஸ்மூத் ஸ்மூத் ஃப்ரூட், அதை சாப்பிட்டா இவளோட ஸ்கின்னை எந்த ஒரு அட்டாக்காலையும் டேமேஜ் பண்ண முடியாது, அப்படியே பட்டாலுமே வலிக்கிட்டு போயிருமாமா, அது மட்டும் தான் பெனிஃபிட் ஆமா. ஆனா அந்த அளவுக்கு நான் ஒன்னும் அழகாகலன்னு பில்டப் வேற, என்ன வெயிட் மட்டும் குறைஞ்சிட்டாலாமா. ஆனா லூஃபி கேட்க வந்த மேட்ரே அது இல்ல. ஆனா அவ கண்டுக்காம அவ பாட்டுக்கு பேசுவா. இப்ப என்னன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குமே லூஃபியை கண்டுபிடிக்கிறதா முத வேலை. அதனால இவங்க கூட சேர்ந்துகிட்டு இவனை கண்டுபிடிச்சாலாமா. அந்த டைம் அவனுக்கு போத்தி இருந்த துணி எல்லாத்தையுமே தூக்கி வீசிட்டு இது தாண்டா அல்டிமேட் ஸ்டாரோட என்ட்ரின்னு சொல்லி அப்படியே கெத்தா நிப்பான். நம்மால அப்படியே முழிச்சுக்கிட்டே தான் நிப்பான், ஏது இவனான்னு. அவன் வந்தவனே படபட படபடன்னு ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு எல்லா மேட்டரையும் சொல்லுவான். அதாவது லூஃபிய பழி வாங்குறதுக்கு, மத்தபடி வேற ஒரு வெங்காயமும் இல்ல. உடனே பக்கி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவான். அதை கேட்டுட்டு அங்க இருக்கவனுங்க எல்லாம் தேம்பி தேம்பி அழுவானுங்க, நம்ம பாஸ் இவ்வளவு கஷ்டப்பட்டாரான்னு. ஆமா, கண்டபடி ஒவ்வொரு தீவுக்கா மாறி மாறி போய் கடைசியில அவன் குரூவை கண்டுபிடிச்சு பாடியை கண்டுபிடிச்சு இப்பதானே ரிட்டர்ன் வந்திருக்கான். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவனே கத்துவான், ஆமா என்ன வெங்காயத்துக்கடா இதெல்லாத்தையும் நான் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு. அதை தாண்டா நானும் கேக்குறேன். ஆமா உன் பேர் ஏதோ ஒண்ணு வருமே, பூகி பூஹி இல்ல பஃபூனு கரெக்டானு கேப்பான். பஃபூனா நானானு சொல்லி அவன் தொண்டை கிளிய கத்து கத்துன்னு கத்துவான். அவன் கத்தும் போதே எல்லாரும் பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க இவன் தான் அந்த பகி த க்ளோன்னு. மக்கள் எல்லாத்துக்குமே செமைய பீதி ஆகும். உடனே அடிச்சு பிச்சுக்கிட்டு ஓடுவாங்க, ஐயோ பகி பைரட் வந்துட்டான் வந்துட்டான்னு. டேய் நான் இன்ட்ரோ கொடுக்கும் போது எவனும் பயப்பில்ல, இப்ப மட்டும் ஏன்டா பயந்து ஓடுறீங்க? It's okay, நான் எவ்வளவு பயங்கரமான ஆளுன்னு இதை பார்த்தே தெரிய வேண்டாம். இப்படி இவன் பில்டப் பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம பையன் அவன் பேரையே கரெக்டா சொல்லுவான், உன் பேரு பகி தானேன்னு. ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டியா, உன்னை விட மாட்டேன்னு கத்திட்டு இருப்பானா. அந்த கேப்ல அந்த கெப்பாச்சி என்ன பண்ணிடுவான், நம்ம லூஃபியா அலேக்கா லாக் பண்ணிடுவான். என்னப்பா கண்ணு, உன்னையும் ரொரோனோவோ ஜோரோவையும் பார்க்கவே முடியல, நல்லா இருக்கியான்னு கேப்பான். சோ இப்ப நம்மளால தொக்க மாட்டிட்டானா உடனே அங்க பக்கி அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான், இந்த உலகத்துல இருக்க என்னோட 100 பில்லியன் சர்வெண்ட்டுங்க இந்த சம்பவத்தை பார்க்க போறாங்க, அதுவும் ஓப்பனா வச்சு அவனை செய்ய போறேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். இங்க பார்த்தா நம்ம பயலால சுத்தமா மூவ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு பக்காவா லாக் பண்ணிட்டான். இப்ப என்னன்னா கிங் ஆஃப் the pirate செத்த இடத்துல அவன் சாக போறான்ல, சோ அது உனக்கு பெருமாடா எருமைன்னு பகி வண்ட வண்டையா பேசி சிரிச்சுட்டு இருப்பான். சோ அந்த டைம் மழை பெய்யறக்காக மேகமூட்டம் எல்லாம் பயங்கரமா மூவ் ஆயிட்டு இருக்கும். நம்ம நமி செக் பண்ணி பார்த்துட்டு அட்மாஸ்பியரிக் பிரஷர் எல்லாம் கண்டமேனிக்கு டிராப் ஆகுது, இது ரொம்ப சரியில்லைம்பா. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு டிராப் அவ பார்த்ததே இல்லையாமா. விண்டும் சரியில்லை, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த ஐலாண்ட்ல சூறாவளியே வரப்போகுது, இவங்க சீக்கிரமா கப்பலுக்கு மட்டும் போல கண்டிப்பா இவங்களுக்கு பஞ்சாயத்து. சோ இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க ஜோரோ வந்துருவான். வந்தவன் லூஃபிய பாத்தீங்களான்னு கேட்பான். அவங்க எப்படி பார்த்திருப்பாங்க, அவங்க தான் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு இப்ப தானே வர்றாங்க. ஜோரோ அந்த மாதிரி நாங்க செப்பரேட் ஆயிட்டோம், அவன் எங்க போனான்னு தெரியல, ஆனா ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னு மட்டும் ஃபீல் ஆகுதும்பா. அதாவது ஏதோ ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்க போகுதுன்னு அவனுக்கு ஃபீல் ஆகுதாமா. அந்த டைமுங்கும் போது ஒரு சந்துக்குள்ள இருந்து பைரட்டு பைரட்டு ஓடுங்க ஓடுங்கன்னு ஏகப்பட்ட மக்கள் ஓடி வருவாங்க. அதுவும் பகி த க்ளோன்னு வேற சொல்லுவாங்களா.
அவன் என்ன இங்க பண்ணிட்டு இருக்கான்னு பீதி ஆவாங்க. அதே நேரம் இங்க அந்த ஸ்மோக்கர் பயலுக்கு மேட்டர் வந்துருச்சு. இந்த மாதிரி அந்த Luffy, Buggy the clone, Iron Club Alvida அப்படி இப்படின்னு ஈஸ்ட் ப்ளூவை சேர்ந்த பயங்கரமான பைரட்ஸ் எல்லாம் அந்த எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்ம் கிட்ட தான் இருக்காங்க. இது ரொம்பவும் டேஞ்சர்னு சொன்ன உடனே ஸ்மோக்கர் காண்டாயிருவான். அலேக்கா வந்து மலேக்கா மாட்டிட்டாங்களான்னு. அப்படின்னா இப்ப அந்த லோக் டவுன்லயே 4 பேர் டெவில் ஃப்ரூட் சாப்பிட்டவங்க இருக்காங்க. வாட்ட பிட்டி வாட்ட பிட்டி. இப்ப என்ன பண்ணலான்னு கேப்டன் ஸ்மோக்கர்ட்ட கேட்ட உடனே அவன் யூனிட் 1 கடலுக்கு போக சொல்லுவான். யூனிட் 2 அந்த எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்மை சுத்தி சீக்கிரட்டா ரவுண்ட் அப் பண்ண சொல்லுவான். மிச்சவங்க எல்லாருமே அவங்கள சுரக்கான ரேஞ்சில இருக்கணுமாமா. அதோட விடுவான்னு பார்த்தா யூனிட் 1 கிட்ட ஆர்டர் போட்டுருவான். ஏதாச்சும் பைரட் ஷிப்பை கடல்ல பார்த்தாங்கன்னா பார்த்தா அடுத்த செகண்டே அதை காலி பண்ணிடணும். எந்த ஒரு பைரட்டும் இந்த ஐலாண்டை விட்டு போக கூடாது. அதுவும் ஒரு பைரட் கூட, ஒரு வெங்கல கிண்ணம் கூட அவங்களோட வெளியே போக கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடுவான். இங்க இப்ப சூறாவளியா அடிய போகுது. அப்படித்தான் மேகம் வேகமா ஃபார்ம் ஆயிட்டு இருக்கும். இங்க நம்மளுக்கு மேட்டர் தெரிஞ்சு போச்சு. பகி நம்ம லூஃபிய போட்டு தள்ள போறான்னு உடனே டூனா பிஷ உசோப்பு கிட்ட கொடுத்துட்டு நம்ம ஜோரோவும் சஞ்சியும் அடிச்சு புரண்டு அவனை காப்பாத்த ஓடுவானுங்க. நமி வா வா நம்ம போவோம்னு சொல்லி நேரா கப்பலுக்கு இழுத்துட்டு போவா. அப்போ கேப்டன் ஸ்மோக்கர் வந்து பைனாகுலர்ல பாப்பான். அந்த பகி மண்டையா லூஃபிய வச்சு விளையாண்டுட்டு இருப்பானா. என்னடா இவன் பண்ணிட்டு இருக்கான் லூசு பையன்னு கழுவி கழுவி ஊத்துவான். அதுவும் நம்ம பையன் ஒரு கிறுக்கு பையன்னு அவனுக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அவனை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது என்ன சொன்னான், நான் கிங் ஆஃப் the pirate செத்த இடத்த பார்க்க போறேன்னு சொல்லிட்டு சாலியா கிளம்புனான். அவனை பார்த்தா மத்த பைரட் மாதிரி இல்ல, பையன் ரொம்பவே வித்தியாசமா இருக்கான். இப்படி ஒரு ஆளை அவன் பார்த்ததே இல்லையாமா. பட் என்ன இருந்தாலும் அவன் ஒரு பைரட்டுங்கிற மாதிரி யோசிப்பானா. அப்ப கூட இருக்கவன் பாஸ் நம்ம உள்ள பூந்து அட்டாக் பண்ணலாமான்னு கேட்பான். ஏன்டா விளக்கணைகளா, நான் கேப்டனா இல்ல நீங்க கேப்டனா, நான் சொல்றதை மட்டும் கேட்டு நடக்கடா வெண்ணுகளாம்பா. ஓகே தானே சொல்லி ஆகணும். இப்ப என்னன்னா அங்க ஒரு பைரட் இன்னொரு பைரட்டை கொல்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது நல்ல விஷயம் தானே, இவங்களுக்கு தேவையில்லாத சிரமம் இல்லையே. அதனால அந்த லூஃபி பையலோட தலை தனியா கழட்டி வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் அந்த பக்கி ஆல்விடா கேங்க ரவுண்ட் அப் பண்ணுங்க, நமக்கு வேலை சிம்பிளா முடிஞ்சு போயிரும். ஆனா என்ன ஆனாலும் அவங்களுக்கு டைம் மட்டும் கொடுக்காதீங்க, நெம்ப நெம்ப மோசமானவங்கன்னு சொல்லுவான். அதே நேரம் இங்க மேகமெல்லாம் பயங்கர இருட்டாயிருச்சு, பார்க்கவே வேற லெவல்ல இருக்கு. இங்க பக்கி அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம மங்கி டி லூஃபி இவன் ஒரு கிரிமினல், என் கூட மோதின குற்றத்துக்காக இவனை இந்த இடத்திலேயே கபாலம் தள்ள நாக்கு கில்ல போட்டு தள்ள போறோம்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். கீழ இருந்துட்டு அவனுக்கு ஆளுகெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பானுங்க. ஒரே கோலாகலம் கொண்டாட்டம் தான். அப்ப நம்ம லூஃபி ஒரு வார்த்தை சொல்லுவான் பாக்கணுமே, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எக்ஸிகியூஷனை பார்க்க போறானாமா. அதாவது அவனை தான் போட்டு தள்ள போறாங்க. ஆனா அது தெரியாம அவனே என்ஜாய் பண்றான். உடனே பக்கி கூப்பிட்டு அடா முட்டா பயலே உன்னதாண்டா போட்டு தள்ள போறேன்னு சொல்லுவானா. எது என்னையா காமெடி பண்ணாத பொளந்துருவேன்பா. காமெடி எல்லாம் இல்ல நிஜமாவே பொளக்க போறேன் அப்படி இப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. லூஃபி கத்திட்டே கிடப்பான், டே முட்டா பயலே முட்டாத்தனமா பண்ணாத, நான் கண்டிப்பா சாக மாட்டேன்னு. ஆனா பக்கி விடாம இல்ல நீ சாக போறேன்னு சும்மா ஊர் மக்கள் முன்னாடி கத்து கத்துன்னு கத்துறதோட நமியும் உசோப்பும் அடிச்சு புரண்டு கப்பலுக்கு ஓடிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சைஸ் சூறாவளி வரப்போதாமா. இவங்க இங்கேயே இருந்தாங்கன்னா கண்டிப்பா சங்குதான். ஏன்னா கப்பலும் காலி இவங்களும் காலி. சோ அதனாலேயே இவங்க சீக்கிரமா போய் ஆகணும். நேவி ஆளுங்க வேற ஆல்ரெடி வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. அதனால கப்பலுக்கு எப்போ எந்த டைம் ஆபத்து வரும்னு சொல்லவே முடியாது. அப்படி மட்டும் இவங்க கோயிங் மேரி கப்பல் நேவியோட கைக்கு போயிருச்சு அவ்வளவுதான், எல்லாமே சங்குதான்னு சொன்ன உடனே ஐயோ நான் அதுக்கு விட மாட்டேன்னு சொல்லி உசோப்பு சும்மா விழுந்தடிச்சு ஓடுவான். நமி இர்றா நானு வர்றேன்னு அவ ஒரு சைடு ஓடுவா. இங்க மெரைன் ஆளுகெல்லாம் ஹார்பருக்கு வெறி கொண்டு வருவானுங்க. அவனுங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு பைரட் ஷிப் இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே சுட்டு காலி பண்ண போறானுங்களாமா. சோ பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிருச்சா.
ஆனா இன்னொரு பஞ்சாயத்து என்னன்னா, அந்த மோஜி என்ன பண்ணுவான், அந்த சிங்கத்தை கூப்பிட்டுட்டு லூஃபியோட கப்பல் கிட்ட வந்துட்டான். அவனுக்கு இந்த கப்பலை பார்த்தவொன்னே செம ஆச்சரியம். ஏன்னா லூஃபி கிட்டயும் இப்ப பெரிய கப்பல் இருக்குல்ல அப்படின்னா அவனும் நிஜமான பைரட்டா மாறிட்டான். எப்படியும் கேப்டன் பக்கி அவனை போட்டு தள்ளிடுவான். அவனாலெல்லாம் கண்டிப்பா பக்கி கிட்ட இருந்து எஸ்கேப்பே ஆக முடியாது. அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா இந்த கப்பலை நம்ம தான் எரிச்சு காலி பண்ண போறோம், அதுதான் நம்ம வேலைன்னு சொல்லி வெறியோட நின்னுட்டு இருப்பானுங்க. அதே நேரம் இங்க பக்கி லூஃபியை லாக் பண்ணிட்டான்ல, நம்ம லூஃபி இருந்துகிட்டு இனிமேட்டு எப்படி எல்லாம் பண்ண மாட்டேன், என்ன ஒரு டைம் மட்டும் விட்டுருமா, வாய மூறா, நான் ஏன்டா உன்னை விடணும்னு கத்து கத்து கத்துவான். அந்த பக்கியே கிறுக்கு பையன் அவன் கூடயே பஞ்சாயத்து பண்ணிட்டு இப்ப அவனையே காப்பாத்த சொன்னா எப்படி விடுவான்? கீழே கெப்பாச்சி வேற. இந்த மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் மோதினா இப்படித்தான் ஆகுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இதெல்லாம் இப்ப ரொம்ப தேவை. அப்ப பக்கி சுத்தி பாருலே, உனக்கு ஆடியன்ஸ் எக்கச்சக்க பேர் இருக்காங்க. பார்த்தா நிஜமாவே ஊறப்பட்ட பேர் நின்னுட்டு இருப்பாங்க. சோ சாகருக்கு முன்னாடி அவங்க கிட்ட ஏதாச்சும் சொல்லணும்னு ஆசைப்படுறியான்னு கேப்பான். நம்மாலு பிதுகுன தக்காளி மாதிரியே மூஞ்ச வச்சிருப்பான். நீ சாகுறியோ இல்லையோ, பட் என்ன ஆனாலும் சாகத்தான் போறேன்னு சொன்ன உடனே அவன் நான்லாம் சாக மாட்டேன், நான் தாண்டா கிங் ஆஃப் the பைரட்ஸா மாற போறேன்னு சும்மா காட்டுத்தனமா கத்துவான். அவன் கத்துனதை பார்த்துட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் வாயை பொளந்துருவாங்க. எது கிங் ஆஃப் the பைரட்ஸா அப்படியே அவன் சொன்னான் அப்படின்னு எல்லாம் வாயை பழந்துகிட்டு பாப்பாங்க. இதுக்கு மேல இந்த ரப்பர் பையகிட்ட பேசி வேலைக்கு ஆகாது, இவனை போட்டு தள்ளிட வேண்டியதான்னு கத்திய வாங்குவானா. அந்த டைம் நிப்பாட்ரா மங்கூஸ் மண்டையான்னு ஒரு சவுண்டு. யாரா அது நமக்கு சப்போர்ட் பண்ணி கத்துறதுன்னு பார்த்தா ஆடா நம்ம சஞ்சியும் ஜோரோவும் வழக்கம் போல போஸ்ட் கொடுத்துட்டு வந்து நிப்பானுங்க. லூஃபிக்கு அவனுங்களை பார்த்த உடனே செம ஹாப்பி. கேப்டன் ஸ்மோக்கரே ஒரு செகண்ட் மிரண்டு போய் பார்ப்பான், எது ஜோரோவான்னு. உடனே ஜோரோ லூஃபியா தான் பச்சை பச்சையா திட்டுவான். ஏன்டா இவ்வளவுதான் உன்னால முடியுமா, நீ எவ்வளவு முட்டாத்தனமா சுத்திட்டு இருக்கேன்னு இப்ப புரியுதா உனக்கு, இனிமேலாச்சும் கொஞ்சம் ஒழுங்காடுறான்னு. சரி ஏதாச்சும் ஷோ காட்டுறீன்னா சொல்லு, நாங்களும் வந்து கலந்துக்கிறோம். ஆமா இப்ப இங்க இருக்க பைரட்ஸ் எல்லாம் அடிச்சு வரணும்னா என்ன பண்ணணும், ஏதாச்சும் வித்த காட்டணுமான்னு கேட்பானுங்க. இவன் பைரட் ஹண்டர் ஜோரோன்னு தெரிஞ்சவனையே அங்க இருக்க மக்களுக்கெல்லாம் இன்னும் பீதியாகி அடிச்சு புரண்டு ஓடுவாங்க. அந்த டைம் நம்ம பையன் சஞ்சய் ஜோரோன்னு சும்மா இல்ச்சா மேனிக்கு பாப்பான். ஆனா பக்கி பாய்ஸ் நீங்க ரொம்ப லேட்டா வந்துட்டீங்க, இதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நான் போட்டு தள்ள போறேன்னு கத்திய தூக்குவானா. உடனே நம்மால ரெண்டு பேரும் சும்மா பிச்சுக்கிட்டு போய் அவனை காப்பாத்த போவானுங்க. ஆல்விடா அவங்க ரெண்டுத்தையும் விடாதீங்கன்னு சொல்லி பக்கியோட பைரட்ஸ் கூட்டத்தையே அனுப்பி விடுவா. எத்தனை பேர் வந்தாலும் சஞ்சயும் ஜோரோவையும் தடுக்க முடியுமா? அப்படியே தெறிக்க விட்டுட்டு வந்துட்டு இருப்பானுங்க. ஆனா அந்த வெள்ள பயலுக்கு தான் எப்பவுமே முட்டா பயலுலாச்சே, வெட்டுறதை விட்டுட்டு கத்திய ஓங்கிட்டு கதை விட்டுட்டு இருப்பான். என்ன ஜோரோவால கூட தடுக்க முடியல, அவனால கூட முடியல, இவனால கூட முடியலன்னு கீழே லூஃபிக்கெல்லாம் அள்ளு விட்டுட்டு இருக்கோம். ஆஹா போட்டுருவான் போலயேன்னு. இங்க இவனு ரெண்டு பேரும் கொலை வெறியில சண்டை போட்டுட்டு இருப்பானுங்க. இப்ப எப்படியாச்சும் லூஃபியை காப்பாத்தே ஆகணும். அந்த எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்மையே டேமேஜ் பண்ணி லூஃபியை காப்பாத்தலாம்னு பிளான் பண்ணுவான். அதே நேரம் இங்க மெரைன் ஆளுகள்லாம் நம்ம லூஃபியோட தலை எப்போ தனியா துண்டா விழுகுதோ அதுக்கப்புறம் ஆல்விடாவையும் பக்கியா அட்டாக் பண்ணலாம்னு அவனுங்க முடிவு பண்ணிட்டானுங்க. சோ எல்லாத்தையுமே ஸ்மோக்கர் சண்டைக்கு ரெடியா வச்சிருப்பான். இப்ப அவன் உடனே இறங்குனானா 3 பேர் கூட சண்டை போடணும். அவங்களே மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு ஒருத்தனை காலி பண்ணிட்டாங்கன்னா சண்டை ஈஸியா போயிரும் இல்ல. என்ன மூளை. இங்க அந்த பக்கி வெட்ட போறான். அந்த டைம் நம்ம லூஃபி, ஜோரோ, சஞ்சி, நமி, உசோப்பு எல்லாத்துக்குமே சாரி, ஏன்னா நான் சாக போறேன்னு இழுச்சுக்கிட்டே சொல்லுவான். கரெக்டா கத்தியும் பக்கத்துல வரும். எல்லாருமே மிரண்டுவானுங்க, முட்டா பயல எப்படி எல்லாம் பேசாரான்னு. அவனுங்க மிரண்டு போறானுங்களோ இல்லையோ, அந்த ஸ்மோக்கர் பயலும் பயங்கரமா மிரண்டுவான். என்ன சாக போறோம்னு தெரிஞ்சும் சிரிக்கிறான்ல. சோ கரெக்டா கத்தி அவன் கழுத்துக்கிட்ட வரும்போது மேல இருந்து அவன் வச்சிருந்த கத்தியில இடி இடிச்சு அது அந்த மொத்த எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்முக்கே போறவும். அத்தனை பேரும் பார்த்துட்டு வாய பொளந்துருவாங்க. கொக்கா மக்கான்னு அந்த அளவுக்கு ஒரு இடி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அந்த எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்மே திபு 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 திபுன்னு எரிஞ்சு அப்படியே மொத்தமா சாயும். அவ்வளவுதான் லூஃபியோட கதை முடிஞ்சுன்னு நம்ம ஆளுங்க சோகமாவாங்க. அவனோட தொப்பி அப்படியே காத்துல வந்து விழுமா. அந்த டைம் தொப்பி எடுத்து தலையில மாட்டிட்டு நான் இன்னும் சாகலன்னு லூஃபி வந்து நிப்பான். பார்த்தா அந்த பகி பைய பேன்னு கிடப்பான். ஏன்னா டைரக்டா தண்டர் வந்து அடிச்சிருக்குல்ல, நம்ம பைய ரப்பரு, அதனால அந்த தண்டரோட தாக்கம் அந்த அளவுக்கு இருக்காது. பட் பக்கி அப்படி இல்லையே, பாடி என்னதான் சாப் சாப்புன்னு கட்டானாலும் அவன் மனுஷன் தானே. சோ கண்டபடி தண்டர் அடிச்சு வாய் வெத்தலை பாக்க போட்டுருச்சு. சுத்தி இருக்கவங்க எல்லாம் வாயை பொளந்துருவாங்க, எப்படா இவன் கடைசி செகண்ட்ல பொழச்சான்னு. இதுல சஞ்சி எல்லாம் நீ என்ன காட நம்புவியாடா, இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லம்மா, இனிமேட்டு இந்த மாதிரி கிறுக்குத்தனமெல்லாம் பேசாத, நம்ம சீக்கிரமா அந்த டவுன் விட்டு போயிடலாம் பாங்க. ஆனா அவன் வழக்கம் போல டான்ஸ் ஆடிக்கிட்டு ஜாலியா வருவான். ஜோரோக்கு நல்லா தெரியும் இன்னொரு பஞ்சாயத்து வரப்போகுதுன்னு. ஏன்னா அந்த ஸ்மோக்கர் மேல நின்னு இவங்க எல்லாத்தையுமே பாத்துட்டு நிக்கிறான். இதுக்கு மேல அவனுக்குள்ளேயே சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு சாவானுங்கன்னு அவனுக்கு நம்பிக்கை போச்சு. அதனால மெரைனாளுகளை வச்சு அத்தனை பேத்தையுமே ரவுண்ட் அப் பண்ண சொல்லுவானா. உடனே துபு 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 துபுன்னு எறும்பு கூட்டம் மாதிரி சும்மா சுத்தி வந்து லாக் பண்ணுவானுங்க. அப்புறம் என்ன, ஒரே கத்தி சண்டை தான், வேற லெவல்ல சண்டை போயிட்டு இருக்கும். நம்ம லூஃபி பையெல்லாம் அதுக்காண்டி சண்டை போட மாட்டான். அடிபட்டு வந்து விழுந்தானுங்கன்னா அவனுக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டு இருப்பான். அந்த டைம் ஜோரோ புடிச்சு நீ கிண்டினதெல்லாம் போதும், எக்ஸைட் ஆயிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்ல, சீக்கிரம் வா இங்க இருந்து கிளம்பலாம்பா. சஞ்சியும் வாங்க சீக்கிரமா ஷிப்புக்கு போகணும்னு தான் சொல்லுவான். ஏன்னா இவங்க இப்ப எஸ்கேப் ஆலனா இதுக்கப்புறம் இந்த டவுன்ல இருந்து எஸ்கேப் ஆறது ரொம்பவே கஷ்டம். மெரைன் ஆளுங்க, பைரட்ஸுங்க, பைரட் ஹண்டருங்கன்னு அத்தனை பேருமே இவங்களதான் வெறிகொண்டு தேடிட்டு இருக்காங்க. இப்ப மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் கிராண்ட் லைனுக்கே போக முடியாதுன்னு சொன்ன உடனே உடனே லூஃபி ஐயோ அப்படின்னா ஆகாதுன்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு மூணு பேருமே விழுந்தடிச்சு ஓடுவாங்களா. இப்படி இவனுங்க தப்பிச்சா மட்டும் மெரைன் ஆளுங்க விட்டுருவானுங்களா? இடையில பூந்து அட்டாக் பண்றேன்னு கண்டமேனிக்கு அடி வாங்கிட்டு போவானுங்க. இங்க இந்த கேப்டன் ஸ்மோக்கருக்கு பயங்கரமான டவுட், எப்படி அந்த லூஃபி சாக போறோம்னு தெரிஞ்சுமே சிரிச்சான், ஒருவேளை எஸ்கேப் ஆயிருவான்னு தெரிஞ்சு சிரிச்சானா இல்ல வேற எதுக்காண்டி சிரிச்சான்னு புரியல. ஏன்னா யாரா இருந்தாலுமே சாக போறோம்னா பயந்து பீதியில நடுங்கி பேண்ட்லயே போயிருவாங்க. ஆனா நம்ம பையன் சிரிச்சிட்டு இருந்தால காப்பாத்துறதுக்கு ஆள் வந்தா கூட பரவாயில்ல, இது மிராக்கிளா நடந்திருக்கு. சொல்ல போனா நிஜமாவே அவன் செத்துருப்பான். சாக போறோம்னு தெரிஞ்சுமே சிரிச்சுக்கிட்டே சாக போறோம்னு சொன்னான். உடனே கூட இருக்க மெரினாலு நம்ம சீக்கிரமா போய் அந்த பைரட்ஸ் எல்லாத்தையுமே புடிக்கணும் பானா. அப்ப ஸ்மோக்கர் நீ இதுக்கு முன்னாடி எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்ம்ல சாக போற டைம்ல சிரிச்சு நீ பாத்திருக்கியான்னு கேப்பான். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம எவ்வளவு பெரிய தைரியமான ஆளாவே இருந்தாலும் சாக போறோம்னு தெரியும் போது பயந்து நடுங்க தான் செய்வாங்க. இல்லைன்னா அவங்க மூஞ்சியும் உடம்புமே காட்டி கொடுத்துரும். ஆனா லூஃபி சிரிச்சானே, அப்படி அவன் சிரிச்சது எப்படி இருந்துச்சு தெரியுமா? கிங் ஆஃப் the pirates ஆன கோல்டு ரோஜர் தான் கடைசியா சாகறதுக்கு முன்னாடி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே டெத்தை அக்செப்ட் பண்ணிட்டு செத்து போனாரு. அதுவும் 22 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்பதான் ஒரு பைரட் சாவை ஏத்துக்கிட்டு சிரிச்சதா பாக்குறானாமா. சரி இப்ப அந்த லூஃபி எங்க போனா என்னன்னு கேட்டவொடனே கடலை நோக்கி ஓடிட்டு இருக்கான். அவனை தடுக்க முடியல உடனே யூனிட் 1 என்ன புடிங்கிட்டா இருக்காங்கன்னு கேப்பானா. அவங்களால கப்பல் எதையுமே வெடிக்க வைக்க முடியலையாமா. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அதனால கன் பவுடர்ஸ் எல்லாமே நனைஞ்சு போச்சு. சோ ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா அதுக்காண்டி அப்படியே இவங்க உடல ரிசர்வ் யூனிட் வந்து இப்ப அட்டாக் பண்ண ரெடி ஆயிட்டு இருக்காங்களாமா. இப்ப இவங்களுக்கு என்ன பஞ்சாயத்துனா அவங்கள மட்டும் கப்பல் எடுத்துட்டு எஸ்கேப் ஆக விட்டுட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா கிராண்ட் லைனுக்கு என்டர் ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் யாராலையும் தடுக்கவே முடியாது. இப்ப காத்துமே வெஸ்ட் சைடு நோக்கி தான் அடிக்குது. அப்படிங்கும்போது பாய்மரத்தை விரிச்சு விட்டாங்கன்னா போதும், கப்பல் அலேக்கா இழுத்துட்டு போயிரும். இவங்க வேற எதுவும் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமே இல்ல. இதுதான் அந்த ஸ்மோக்கருக்கு ஒரே அளவும் புரியல. இது எல்லாமே கோஇன்சிடென்டா இல்ல சொர்க்கமே அந்த பையனை வாழ வைக்கணும்னு நினைக்குதா? ஏன்னா எல்லாமே இப்ப அவனுக்கு ஏத்த மாதிரியே தான் நடக்குது. இங்க நம்ம பையன் நம்ம எப்படியாச்சும் கிராண்ட் லைனுக்கு போய் ஆகணும், வாங்கோ வாங்கோ வாங்கன்னு சொல்லி குடு குடு குடுன்னு ஓடுவானா. இங்க அந்த ஸ்மோக்கர் சபதம் எடுத்துக்கிட்டு இருப்பான். ஒரு கேப்டனா அந்த பையனை நான் என்ன ஆனாலும் சரி கிராண்ட் லைனுக்கு விட்டவே மாட்டேன்னு சொல்லுவான். லூஃபியா தான் லூஃபியா தான். சோ இப்படி பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்க அந்த டைம் அனாதையா இருக்க அந்த டவுனுக்குள்ள எவனோ ஒருத்தன் கருப்பா முக்காடு போட்டுக்கிட்டு சும்மா சல்லு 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 சல்லுன்னு மின்னல் வேகத்துல வந்துட்டு இருப்பான். வந்தவன் காத்தடிக்குது, மழை அடிக்குது, மின்னல் அடிக்குது இப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே வந்து அவன் கொடூரமான மூஞ்ச காட்டுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.